இன்னைக்கு நம்ம ஆவேசம் இந்த மூவியை பத்தின ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த மூவில பார்த்தீங்கன்னா Fahad fasil வந்து ஹீரோவா நடிச்சிருக்காரு. இந்த மூவியோட ஸ்டோரி என்னன்னா, 3 பசங்க வெளியூர்ல இருந்து பிஇ படிக்கிறதுக்காண்டி பெங்களூர் வராங்க. வந்த இடத்துல சீனியர்ஸ் வந்து இவங்களை ரேக்கிங்கிற பேர்ல இந்த 3 பேர்த்தையும் அடிச்சு துவைக்கிறாங்க. இதனால இவங்க கோவப்பட்டு இவங்களை எப்படியா ரிவெஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரவுடியை தேடி அலையிறாங்க. அதாவது லோக்கல்ல யாராவது ரவுடி கிடைச்சாங்க அப்படின்னா அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு அவங்கள வச்சு இவங்களை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து பிளான் பண்றாங்க. அதுக்காக பார் பாரா தேடி அலைஞ்சு ஒரு ரவுடியை கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் நம்ம Fahad fasil. இவங்களும் அவங்களும் வந்து ஃப்ரெண்ட் ஆனாங்களா ஆகலையா, இவங்க நினைச்ச மாதிரியே வந்து இவங்களுடைய பிரச்சனைக்குள்ள Fahad fasil வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாரா பண்ணலையா, Fahad fasil உண்மையிலே கேங்ஸ்டரா இல்லையா, இந்த பையங்களோட படிப்பு என்னாச்சு அப்படிங்கிறதான் இந்த ஆவேசம் அப்படிங்கிற மூவியோட ஸ்டோரி. படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஜாலியா என்டர்டைன்மெண்டா போகும். செகண்ட் ஹாஃபோடைய ஸ்டார்டிங்ல இருந்து கிளைமேக்ஸ் வர்றது வரைக்கும் கொஞ்சம் போரிங்கா தான் இருக்கும். நிறைய லேக்கிங் ப்ராப்ளம் இருக்குது. பட் கிளைமேக்ஸ்ல அந்த ஒரு லேக்கிங் ப்ராப்ளத்தையும் அந்த போரையும் வந்து அவங்க சரி செஞ்சுட்டாங்கன்னே சொல்லி ஆகணும். ஏன்னா கிளைமேக்ஸ்ல தான் பாத்தீங்கன்னா நம்ம Fahad fasil உண்மையிலே கேங்ஸ்டரா இல்லையா அப்படிங்கிறதுக்கு ப்ரூவ் பண்ற விதமா ஒரு சீன் வச்சிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா Fahad fasil வந்து ஒரு கேங்ஸ்டர் மாதிரியே இருக்க மாட்டாரு. அவரோட தோரணை எல்லாமே வந்து கேங்ஸ்டர் மாதிரி இருந்தாலும் அவங்க கூட இருக்கவங்க மட்டும்தான் வந்து ஃபைட் பண்ணுவாங்க. இவரெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் கட்ட பஞ்சாயத்து போயிட்டு சண்டை வந்தா கூட அவனை அடி, இவனை குத்து, அவனை வெட்டு அப்படின்னு சொல்லி ஆர்டர் மட்டும் தான் போடுவார் ஒழிய பட் எந்த சண்டையும் போட மாட்டாரு. அவருடைய பேக் ஸ்டோரியா அவங்க கூட இருக்கவங்க பில்டப்பா பேசுவாங்க. அது பார்க்கும்போது அவங்களே வந்து இவர் உண்மையிலே டாடா இங்க நடிக்கிறாரா அப்படின்னு சொல்லி அவங்களே யோசிப்பாங்க. அவங்க மட்டும் யோசிக்கல, நம்மளே யோசிச்சு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரிதான் வந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் வந்து அவர் வந்து ஒரு பெரிய டான் மாதிரியே வந்து காட்ட மாட்டாங்க. கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு ஃபைட் சீன் இருக்கும். அந்த சீன்ல தான் வந்து அவர் உண்மையிலே டான் தான், அவர் சொன்னது எல்லாமே உண்மைதான், இவர் இவ்வளவு கொலை பண்ணியிருக்காரு, இப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறத அந்த பையங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. கடைசியா இந்த பையங்களுடைய படிப்பு என்னாச்சு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட வந்து படத்தை முடிக்கிற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. பட் அந்த படத்தை பொறுத்தளவுக்கு பார்க்கலாமா வேண்டாமான்னு கேட்டீங்கன்னா படத்தை வந்து பார்க்கலாம். One time watchable movie. Fahadh ஃபாசிலுடைய நடிப்பு வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. அவர் கண்ணாலே நடிப்பாரு, அவர் கண்ணுலேயே நிறைய ஆக்டிங் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது இந்த படத்துலயே வந்து காட்டியிருக்காரு. அவருடைய பாடி லாங்குவேஜா இருக்கட்டும், அவருடைய நடிப்பா இருந்தோம் ரொம்ப சூப்பரா இருக்கு. அவருக்காண்டி இந்த படத்தை கண்டிப்பா பார்க்கலாம். மஸ்ட் வாட்சபிள், தமிழ் அவைலபிளா இருக்கு, செக் பண்ணி பாருங்க.